சின்ன வயசுலேருந்தே நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கஷ்டமே படாமல் ஸ்மார்ட்டாக வேலை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு ஆறு வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஆறு ஸ்மார்ட்டஸ்ட் வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இலக்கு. முதல்ல இலக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான வரையறை செஞ்சுக்கணும். அதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது அந்த வரையறை, அந்த இலக்கை வந்து எத்தனை வருடங்கள் அல்லது எத்தனை மாதங்களில் நீங்கள் அடைய விரும்புகிறீங்க அப்படின்றதையும் தெளிவாக வச்சுக்கணும். மூணாவதாக என்னென்னா, அந்த இலக்கை அடைவதற்கான காரணம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இந்த மூன்று விஷயத்துலையும் நம்ம சரியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வெற்றி பெறுவது உறுதி தான். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஸ்மார்ட்டஸ்ட் வேலை ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பலம் மற்றும் பலவீனம். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்றத தெளிவாக ஒரு காகிதத்தில் உங்களுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நீங்கள் வந்து ஒரு பட்டியலிடுங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் யாரை எதிர்த்து நீங்கள் வாழணும் அல்லது யார் மாதிரி வாழ வேண்டும் அப்படின்றத முடிவு பண்ணி அவங்களுடைய பலம் என்ன, அவங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்றதையுமே நீங்கள் பட்டியலிடணும். வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான ஸ்மார்ட்டஸ்ட் வழியில் வழி மூன்று, திட்டங்கள். அதாவது எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட இலக்கை அடைவதற்கான ஒரு தெளிவான திட்டத்தை முத முதல்ல நம்ம தீட்டணும். ஸோ இதுதான் நம்ம இலக்கை அடைவதற்கான மூணாவது வழி. அதுவே நம்ம பிளான் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, பிளான் ஏ அப்படின்னும் பிளான் பி அப்படின்னும் ரெண்டு வகையான திட்டம் நம்ம கையில் இருக்கணும். பிளான் ஏ ஃபெயிலியர் ஆனாலும் பிளான் பி மூலயமா நம்மளுடைய இலக்கை வந்து ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். வெற்றி பெறுவதற்கான ஸ்மார்ட்டஸ்ட் வழியில் நம்ம பார்க்க போகிறது நாலு. நாலு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவைகள். நம்ம ரெண்டாவதாக பார்த்த மாதிரி நம்மளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல பட்டியலிட்டுட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய பலவீனத்தை முழுமையாக அகற்றணும். அதுக்காக நிறைய பயிற்சிகள் செய்து ஸோ அந்த பலவீனத்தை வந்து அகற்றிட்டு பலத்தையும் நம்மளுடைய அதிகரிக்கணும். நம்மளுடைய பலத்தையும் இன்னும் அதிகரிப்பது மூலயமா நம்மளுடைய பலவீனமே இல்லாமல் நம்ம மாறிடலாம். குறிப்பாக ஒரு ஆஃபீஸில் ஆங்கிலம் பேச முடியல அப்படின்னா அது நம்ம பலவீன லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதுக்கான முயற்சிகளும் பயிற்சிகளும் செஞ்சு நம்ம ஆங்கிலம் பேசிக்கிட்டு நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளோட போயிடலாம். இந்த தேவைகளில் நம்மளோட பலவீனத்தை முழுமையாக அழிச்சிட்டு பலமாக மாற்றுவது தான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஐந்தாவது வழிமுறையாக நம்ம பார்க்க போகிறது செயலாற்றுவது. அதாவது நம்ம பிளானை மட்டும் போட்டு வச்சுட்டு நம்ம பலம் என்ன பலவீனம் எல்லாத்தையும் நம்ம வச்சுட்டு அதை வந்து நம்ம செயல்படுத்தவே மாட்டோம். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கொஞ்சம் கஷ்டம். நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு கன்ஃபார்மாக ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்கணும். இன்றைக்கி எனக்கு மூடு இல்லை, இதனால் இந்த வேலையை நம்ம நாளைக்கு நகர்த்தி வச்சுக்கிறோம் அப்படின்னு சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட இலக்கை வந்து அடைவது கொஞ்சம் கஷ்டம். அது இல்லாமல் தேவை இல்லாமல் நம்மளுடைய கவனச்சிதறல்கள் வந்து எதிலாகவும் உள்ள செலுத்தக்கூடாது. நம்மளுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி மட்டுமே நம்ம செயல்பட்டுட்டு இருக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஸ்மார்ட்டஸ்ட் வேலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆறாவது பாயிண்ட்டு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொறுமையாக காத்திருங்க.
அதாவது என்னன்னா, ஒரே இரவில் யாராலுமே வெற்றி அடைய முடியாது. ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளுடைய திட்டங்களை தீட்டி அதை வந்து அழகாக செயல்முறைப்படுத்தி மெதுவாக நிதானமாக பொறுமையோடு காத்துக்கிட்டு இருக்கணும். எதுக்கு ஏதாவது தடங்கள் வரும், பின்னடைவுகள் ஏற்படும் போது நம்ம மனசை வந்து தளராமல் இந்த நம்ம போட்டு வச்சிருக்கக்கூடிய மற்ற ஐந்து திட்டங்களையுமே சரிவர செயல்படுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். எப்பயாவது நமக்கு வந்து ஒரு தடங்கள் அல்லது அது ஒரு தோல்வி வந்துருச்சு அப்படின்னா மனம் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இருக்கணும்.
மீண்டும்.
இப்படி முயற்சி செய்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ஆறு வழிகளை பயன்படுத்தி நம்ம அழகாக நம்ம வெற்றியை வந்து அடையலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த ஆறு வழிகளையும் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.